கோவை லாலி ரோடு பகுதியில் உள்ள பிஷப் உபகாரம் உயர்நிலைப் பள்ளியில் இன்று நடைபெற்ற இலவச கண் பரிசோதனை முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு கண் பரிசோதனை செய்தனர். கோவை லாலி ரோடு பகுதியில் பிஷப் உபகாரம் உயர்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகின்றது. இப்பள்ளியில் இன்று கோவை மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம், அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை மற்றும் கோவை அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்திய மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இந்த முகாமினை அப்பகுதியின் கவுன்சிலர் சந்தோஷ் மற்றும் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் நிறுவன தலைவரும் சமூக சேவகருமான வழக்கறிஞர் புஷ்பானந்தம் ஆகியோர் துவக்கி வைத்தனர். தொடர்ந்து நடைபெற்ற இம்முகாமில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கண் புரை நோய், நீர் அழுத்த நோய், மாலைக்கண் நோய், மாறுகண், கண்களில் சீழ் வடிதல், தூரப்பார்வை, கிட்டப்பார்வை ஆகியவற்றை பரிசோதனை செய்து அதற்கான மருந்து மாத்திரைகளை பெற்றுக் கொண்டனர். மேலும் அறுவை சிகிச்சைகள் தேவைப்படும் நபர்களுக்கு இலவச அறுவை சிகிச்சையும் செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் குமாஸ்தாக்கள் திவ்யா, லட்சுமி, செல்வராஜ், ஜபா, வர்ஷா, வர்ஷினி, மோகன்ராஜா, சிவாஜி காலனி குடியிருப்போர் நலசங்க தலைவர் லயன் நடராஜன், பால்ராஜ், ராஜேஸ்வரி, காந்திபுரம் பழனியப்பன், ஓய்வு பெற்ற சுகாதார மேற்பார்வையாளர் நாகராஜ், முன்னாள் கோவை மாநகராட்சி சுகாதார மேற்பார்வையாளர் நாகராஜன், முன்னாள் காவல்துறை ஆய்வாளர் நாகராஜன், அதிமுக வேல்முருகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.